உயிர் கொடுத்து தாய்ப்பால் எனும் உதிரம் கொடுத்து நம்மை வளர்க்கும் அன்னையின் சிறப்பினை யாரோடும் ஒப்பிட முடியாது. அதைப்போல மழைநீரான உயிர் நீரை விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் கொடுத்து ஊருக்கெல்லாம் உணவு வழங்கும் உழவர்களுக்கு மட்டுமன்றி தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான மாவட்டங்களின் குடிநீர் ஆதாரமாக காவிரி எனும் வற்றாத ஜீவநதி திகழ்கிறது. ஆடியில் பெருக்கெடுத்து வரும் காவிரி அன்னையை அணை போட்டு நிறுத்திய இடம் மேட்டூர். இதன் மூலம் டெல்டா பாசனத்தின் ஜீவநாடியாக திகழும் மேட்டூர் அணை தமிழகத்தின் இருபத்தி நான்கு மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையையும் பூர்த்தி செய்து வருகிறது. சிறு உதவி செய்பவர்களை கூட உயிருள்ளவரை மறக்காமல் இருப்பது மனிதர்களின் அடிப்படை குணங்களில் ஒன்றாக உள்ளது. அந்த வகையில் காவிரி அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆடி மாதம் பதினெட்டாம் நாளில் ஆடிப்பெருக்கு காவிரி கரையெங்கும் லட்சக்கணக்கான பொதுமக்களால் சிறப்பாக இன்று கொண்டாடப்பட்டது. மேட்டூர் தொடங்கி பூலாம்பட்டி, பில்லுக்குறிச்சி, கல்வடங்கம் ஆகிய இடங்களில் நடைபெற்ற விழாக்களில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து பக்தர்கள் சாமி சிலைகள், சுவாமிகளின் ஆயுதங்களான கத்தி, ஈட்டி, வேல், சூலாயுதம் போன்றவற்றை காவிரி ஆற்றுக்கு எடுத்து வந்தனர். அதனை சுத்தம் செய்து மேள தாளங்களுடன் பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். குறிப்பாக நூற்றுக்கணக்கான கிராமங்களைச் சேர்ந்த குலதெய்வ சாமி சிலைகள் காவிரி ஆற்றில் நீராட்டு நடத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. ஆடியில் பெருக்கெடுக்கும் காவிரியில் குலதெய்வ வழிபாடு செய்தால் ஆண்டு முழுவதும் தங்களுக்கான நன்மைகள் பல மடங்கு பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதேபோல விவசாயிகள் ஆடியில் காவிரி பெருகி வருவது போல விவசாயம் செழித்து வளர வேண்டி சிறப்பு பூஜைகள் செய்து காவிரி அன்னையை வணங்கினர்.
எடப்பாடி கவனம்பட்டிங்கிற ஊர். கவனம்பட்டி நாங்கள் வருஷம் வருஷம் இது மாதிரி ஆடி பதினெட்டு கண்டா முன்னோர்கள் வழிகாட்டுதல் பிரகாரம் சாமியை கொண்டு வந்து காவேரி ஆற்றில் பூஜை பண்ணி நாங்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாமி வீட்டில் கொண்டு போய் வைப்போம் சாமியை. எங்கள் சாமி ஆஞ்சநேயர். எப்பயுமே இது மாதிரி வருஷம் வருஷம் அந்த காலத்துலேருந்து எங்கள் முன்னோர்கள் வழிகாட்டுதல் பிரகாரம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
தெய்வங்களை வந்து ஆற்றில் கொண்டு குளிப்பாட்டி அதை வந்து சாந்தப்படுத்தி அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி கொண்டு வரணுங்கிறது பெரியவங்களோட முன்னோர்கள் வைத்த நீதி. அதுபடி இந்த இந்த காலம் வரைக்கும் பொதுமக்கள் எல்லோரும் அந்த சாமிகளை சிலையை கொண்டு வந்து ஆற்றுல ஆற்றங்கரையில் கரைச்சி அதை குளிப்பாட்டி அபிஷேகங்கள்லாம் பண்ணி அதோட சன்னதிக்கு கொண்டு போய் வைக்கிறது மரபு.
இதேபோன்று சேலம் மாவட்டத்தின் காவிரி நதிக்கரை எங்கும் பொதுமக்கள், விவசாயிகள் என பல்வேறு தரப்பினரும் ஆடிப்பெருக்கு விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். காவிரி கரையெங்கும் சிறப்பாக நடைபெற்று வரும் ஆடிப்பெருக்கு விழா சேலம் மாவட்டத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கிராமப்புறங்களின் வாழ்வியலை உயிர்ப்பிக்கும் குலதெய்வ வழிபாடு சேலம் மாவட்டம் கல்வடம் பகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக கல்வடங்கத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.